அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டுதோறுமே கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக நடைபெறும். அதே போல் இந்த ஆண்டுக்கான திருவிழா இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோலாகலமாக தொடங்கியது. இதையொட்டி அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனை, இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. ஐந்து முப்பது மணிக்கு சுவாமி ஜெயந்திநாதருக்கு யாகசாலைக்கு எழுந்தருளிருப்பதாகும். இதை அடுத்து காலை ஏழு மணி அளவில் யாகசாலை பூஜையுடன் கந்தசஷ்டி திருவிழா தொடங்கியது அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் கந்தசஷ்டி விழாவின் சிறப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதமாக இருக்குது. முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற இருக்கு. அதன் பின்னர் இருபத்தி எட்டாம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறும். அடுத்து ஐந்து நாட்களுக்கு ஊஞ்சல் சேவை நடைபெறுவதாகும். கந்தசஷ்டி விழாவில் பங்கேற்கும் முருகப்பெருமான தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் திருச்செந்தூரில் குவிந்த வண்ணம் இருப்பாங்க. திருவிழா நாட்களில் தங்க விரதம் இருப்பதும் அது மட்டும் இல்லாமல் பக்தர்களுக்கான கோவில் வளாகத்தில் பதினெட்டு இடங்களில் தற்காலிக கொட்டைகள் அமைக்கப்பட்டு இருப்பதாகும். பக்தர்களின் பாதுகாப்பு கருதி திருவிழா காலங்களில் எழுநூறு போலீசாரும் சூரசம்ஹாரம் நடைபெறும் தினமான இருபத்தி ஏழாம் தேதி நாலாயிரத்தி அறுநூறு போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறதாக சொல்லப்படுது. கடற்கரை பகுதிகளில் போலீசார் கண்காணிக்கும் வகையில் ஆங்கங்கே கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. கோவில் வளாகம் மற்றும் கடற்கரையில் தற்காலிக மின்விளக்கு கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. கடலில் புனித நீராடும் பக்தர்கள் ஆழமான பகுதிக்கு செல்லாத வகையில் கடலில் தடுப்பு மிதவைகள் போடப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைஞ்சிருக்கு திருச்செந்தூர் மட்டுமே. கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. வங்க கடல்கள் வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலம் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு.
சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கிருக்கக்கூடிய ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. முருகனின் இந்த படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீரலைவாய் என்றழைக்கப்படுவதாகவும் சொல்லியிருக்காங்க. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்கள்ல பாடப்பட்டு இதுவே பெயராயிருக்கு. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு. கோவிலில் காக்கக்கூடிய வீரவாகு தேவரின் பெயரால் வீரபாகு பட்டினம் என பெயரிலையும் சிறப்புக்குரியதாக சொல்லப்பட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்ததாகும். முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரபாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பினான். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்ததாகும். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நற்பேறு பெற்றதாகவும் சொல்லப்படுது. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்டு கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தேழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தைந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுரம் உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தொன்பது அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு என்பதன் குறிக்கும் கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இதிலிருந்து இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரம் அறுபது அடி அகலம் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாகும். கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காங்க.
முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருள் பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாகும். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு வெவ்வேறு சன்னதியில எழுந்தருளி அருள் புரியறதாக சொல்லப்படுது. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்ததாகும். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கிறதாக சொல்லப்படுது. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் இருப்பதால தீபாராதனை வெளிச்சத்துல மட்டுமே நம்மால் காண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெந்நீர் ஆடை சாத்துவதாகும். மற்றொரு சன்னதியில இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடை சாற்றப்படுவதாகவும் சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவில் கோபுரத்தில் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருப்பதாகும். உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற திருப்பெயரும் உண்டு. கோவிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பரம் என்ற சுரங்கம் பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இங்கு செல்ல நாம் தனியாக கட்டணம் செலுத்த வேண்டும். கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை நாம் தரிசிக்கலாம். அது தவிர முருகன் சன்னதிக்கு வலது புறத்தில் பஞ்சலிங்க சன்னதி இருக்கிறதாகும். திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தருவதாக சொல்லப்படுது. பொதுவாக கோவிலின் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில் கடல் இருப்பதால மேற்கு பகுதியில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொரி, வடை, அப்பம், பிட்டுமாவு போன்றவை முருகனுக்கு பிடித்தமான உணவாகும். இரவு நேரத்தில் பால், சுக்கு வெந்நீர் வைத்து மட்டுமே பூஜை செய்வதாக சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் கடற்கரையில் வந்து கரைத்து விடுவாங்க. தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.